சாரு வந்து விறுவிறுவிறுன்னு சமைச்சு மண் பிளேட்லேயும் போட்டு தந்துட்டாங்க. இப்போ நைட்டான அளவான சாப்பாடு தான் இது.
இப்போ வந்து கோதுமைமா ரெண்டு சுண்டு எடுத்து அவிய வச்சுட்டேன். அதே நேரம் இங்கால பாருங்கள், இப்போ இரவு நேர சாப்பாடாக இருந்தால் நீங்கள் கிளம்பி இரவு நேர சாப்பாட்டுக்கு இவ்வளோ ஐட்டம் செய்கிறீங்கன்னு சொல்லி. ஸோ கண்டிப்பாக வந்து அதுக்கும் ஒரு பெரிய ஒரு காரணம் இருக்குது. எதற்காகன்னு சொன்னால் உண்மைக்குமே இப்படியே நாங்கள் வந்து இந்த கிழமை ஃபுல்லாக ஒரே பிஸியாக இருந்துட்டோம். அப்போ வெளியில் போகிறது, பான் வேண்டிட்டு சாப்பிட்றது, டீயோட அந்த மாதிரி இருந்தப்போ அம்மா வேறு எனக்கு முருக்கங்க கத்திரிக்காயெல்லாம் தந்தா. அப்போ அதை கூட இன்னும் நாங்கள் வடிவாக சமைச்சு சாப்பிடல. ஸோ நாளையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே பயணம். அப்போ இப்போ இரவாகி நான் வந்து எங்கள் கையால் சமைச்சு வடிவாக சாப்பிடணும். நம்ம வந்து வெளியில் போன முறையில் மதிய சாப்பாடு கூட சாப்பிடல. மேற்குமே ஒரு பேக்கரியில் ஒரு பன் அண்ட் டீ தான் சாப்பிட்டது. ஸோ அப்போ நாம் என்ன முடிவெடுத்துட்டு அப்படியே வந்து நான் சொன்னால் பயணம் வந்து இரவு பயணமாக இருந்தாலும் கண்டிப்பாக வீட்டில் இருக்கிறான காய்கறியெல்லாம் சமைச்சு வடிவாக சாப்பிடணும். இப்போ அதுக்காண்டி தான் இப்போ பாருங்க, கோதுமை மாப்புட்டுக்கும் இந்த சப்ஸ்கிரைபர் அண்ணா தானே முருங்கைக்காய் கத்திரிக்காய் எடுத்து வச்சிருக்கிறேன். என்ன சொன்னால் கத்திரிக்காயும் கரட்டும் வதக்கி போட்டு பொரியலாக சாப்பிட்றதுக்கு. அப்படியே இது வந்து முருங்கைக்காய் கறிக்கு சின்ன வெங்காயம், உள்ளி, முட்டையும் ரெண்டு எடுத்து வச்சுருக்கிறேன் அவிக்கிறதுக்கு. அப்புறமா வந்து தேங்காய் எல்லாம் துருவி வச்சிருக்கிறேன். ஓகே, இப்போ நேரம் வந்து சரியாக 8 மணி 9 மணிக்கு இடையில கடை கடண்டு இவ்வளோதையும் செய்துட்டு ஆல்ரெடி வந்து லேட் ஆகிட்டு. அதாவது நான் என்னுடைய இரவு சாப்பாடுனால அநேகமாக வந்து 8 மணி உள்ளதான் சாப்பிட்றேன். இருந்தாலும் வந்து இன்றைய தினம் இந்த காய்கறியெல்லாம் முடித்து ஆக வேண்டுமென்றதுக்காக தான் இப்போ வந்து ஒரு வேகமான சமையலை மேற்கொள்கிறேன். பாருங்கள், இப்போ இவ்வளோ தான் இருக்குது. சட்புட்டுன்னு ஒரு சூப்பரான வெள்ளை புட்டும் எப்படியெல்லாம் தயாராகி சாப்பிட பண்ணு பொறுத்திருந்து பாருங்கள். ஓகே, இரவு நேர அவசர சமையல்.
உடும்பு, ஓ, உடும்பும் அப்படியே வந்துட்டாரு. என்ன உடும்பு? பாருங்க, நேற்றுப்பட்டியில் கோதுமை மா புட்டு.
ஓகே, இப்போ இந்த சிக்கன் கறியை பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று தினம் வச்சதானே. ஸோ அப்போ காலையிலேயே விளக்கிட்டு வெளியிலேண்டு போகும்போது எடுத்து ஃப்ரிட்ஜுக்கு வச்சுட்டு போனேன். அப்போ இதையும் வந்து இப்போ சூடாக்கி சாப்பிட போகிறோம். இப்போ பாருங்க, அதனால இப்போ நான் இந்த கறியையும் வந்து சூடாக்கிட்டு இருக்கிறேன். ஓகே, சிக்கன் கறி ஆவி பறக்க பறக்க சுட சுட கோதுமைமா புட்டு பாருங்க. 8 மணிக்கு சமைக்க தொடங்கினாலும் உண்மைக்குமே வந்து சரியாக இப்போ 8:40 8:40க்கு நான் என்னெல்லாம் கடகடண்டு சமைச்சிருக்கேன்னு சொல்லிட்டு இப்போ நீங்களும் பார்க்க போகிறீங்க என்னுடைய சூப்பரான இரவு சாப்பாட்டை. இப்போ பாருங்கள், என்னுடைய இரவு சாப்பாடெல்லாம் சூப்பராக முடிஞ்சுது. நல்லா கோதுமை மாவில் அவிச்சதான பஞ்சு போட வெள்ளை புட்டு, அப்படியே வந்து பாருங்கள் மண் சட்டியில் வைத்ததான சுட்ட சுட முருக்கங்காய் குழம்பு. ஸோ உண்மைக்குமே எல்லாருக்குமே வந்து என்ன சொல்கிறது, வெள்ளை புட்டு முருங்கைக்காய் கறி என்று சொன்னால் விரும்பாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ அதோட டேஸ்ட்டை மாத்திரம் பார்த்துட்டா அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைய தினம் வந்து கோதுமை மாப்புட்டும் அப்புறமா வந்து முருங்கைக்காய் கறியெல்லாம் யார் விருப்பமாக இருக்காங்க அவங்களுக்கெல்லாம் இன்றைய தினம் வாயூற போகுது. அதுவும் மண் சட்டியில் வைத்த முருங்கைக்காய் கறி வந்து அப்படி ஒரு வாசனையாக கொடுக்குது. ஸோ உள்ளி வெந்தயெல்லாம் போட்டு நாடி அப்படி இந்த பொரியலையும் பாருங்கள். ஸோ இரவு நேரம் தானே, நான் வந்து இப்போ கூடிய எண்ணெய் வந்து விடாமல் ஒரு கொஞ்சம் எண்ணெயில் வதக்கினதான கேரட்டும் கத்திரிக்காயுமேன்னு சொன்னால் இன்றைக்கி எல்லா மரக்கறியும் முடிக்க வேணுமென்றதுக்காக. பட் இதுவும் வந்து நல்லா இருக்கும். அப்படியே வந்து பாருங்கள், கோழி பிரட்டல் இது வந்து நேற்றைய தினம் செய்த நான். ஸோ அப்போ இதுவும் ஃப்ரிட்ஜுக்கு வந்து டப்பனை இதையும் சூடாக்கினது. ஓகே, அப்படியே வந்து பாருங்கள், எங்களுடைய கோழி இட்டதான முட்டை. ஸோ நம்ம தான் காலையிலே போக போகிறோமே, ஒன்றையுமே வச்சுக்க கூடாது, எல்லாமே ஃபினிஷ் பண்ணணும்னு சொல்லி இப்போ எல்லாமே சூப்பரான முறையில் இன்றைய தினம் பாருங்கள் என்னுடைய இரவு சாப்பாடை வெள்ளை புட்டு, முருங்கைக்காய் கறி, அப்புறம் கோழி பிரட்டல், முட்டை அவியல், பொரியல். ஸோ இதில் பாருங்கள் மண்கோப்பையும் வச்சிருக்கிறேன். அப்படியே போட்டு சாப்பிட வேண்டியதுதான். இப்போ வந்து சாப்பாட்டுக்கு சுபாஷ் வந்து ரெடி ஆயிட்டார். சுபாஷ் நான் தான் சாப்பிட போகிறோம். பாருங்கள் மண் பிளேட்டில் இப்போ நைட் என்ன நாடி நம்ம கொஞ்சம் தான் சாப்பிடும். ஸோ இப்போ வந்து புட்டு போட்டாச்சு அதுங்க.
முருங்கைக்காய் கறி வாசனையாக இருக்கும்,
நல்ல வாசமாக இருக்கு.
வாசமாக இருக்குண்ணே.
உடனே சமைச்சிட்டிங்கன்னு வந்து
ஓ, 40 நிமிஷத்தில் இவ்வளோ சாப்பாடும் தயாராகிருக்கு.
வீட்டில் இருந்தபடியா முருங்கங்க, இல்லாட்டி கேட்டிருப்பீங்க மரக்கறி இல்லைன்னு.
யா, இப்போ என்னத்துக்கா இப்போ சமைக்க விளக்குட்டான் சொல்லுங்க. அப்போ இதை ரெண்டே சாப்பிட்டு முடிக்கணும் பண்ணுறதுக்காகத்தான்.
இப்போ இல்லாட்டி நேற்று என்ன சாப்பாடு வந்து நீங்கள் பானும் பிளேண்டியும். ஆ இன்றைக்கு தொடர்ந்து எத்தனை நாள்?
பானும் பிள்ளையும் செய்யுமோ?
2-3 நாள் நைட்டு பான்.
ஓ, 3 இரவு பான். அப்படின்ட்டு நான் பார்த்தேன் எப்படியாச்சுது இந்த காய்கறிகளையும் சாப்பிடத்தானே வேணும்.
ம் ம்
அப்போ அதனாடி ஓகே. இப்போ உங்களோட சாப்பாடு ரெடி.
ம் அளவாக தான் போட்டிருக்கீங்க.
ஏன்னா நானும் உங்களோட இருந்து சாப்பிடுவோம்.
ஓ, உங்களுக்கும் போடுங்க, பிரச்சனை இல்லை.
ஓகே. ஓ, இப்போ உங்களோட எடுங்க.
ஓகே, இப்போ பாருங்கள், சாரு வந்து விறுவிறுவிறுன்னு சமைச்சு இப்போ மண் பிளேட்டிலையும் போட்டு தந்துட்டாங்க.
ம்,
இப்போ நைட்டான அளவான சாப்பாடு தான் இது. அதோட வெள்ளை புட்டு எனக்கு நல்லா பிடிக்கும்.
முருங்கைக்காய் கறியும் உங்களுக்கு பிடிக்கும்.
இப்போ முருங்கைக்காய் இங்கே இருந்த பையால் என்றால் நாளைய தினம் நான் கொஞ்சம் தூர பயணம் போகிறதா ஐடியா இருக்குது.
ம், யா,
அப்போ இந்த முருங்கைக்காய் பழுதாக கூடாண்டு உடனே சமைச்சிட்டாங்க. இல்லாட்டி இன்றைக்கும் பான் தான். நேரம் 3 நாள் பானும் பிளேண்டி.
பயந்தோண்டு வந்திருப்பீங்க.
இப்போ பானை வாங்கிட்டு வந்தால் முடிஞ்சது, என்றால் டைம் போயிடும். முன்னதுக்காண்டி இப்போ பாருங்கள் 9 மணி ஆச்சு. சூப்பரான சாப்பாடு ஒன்று செய்து தந்துருக்காங்க. இப்போ நீங்களும் போட்டுன்னு வாங்க.
ம், ஓ,
ஓகே
பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வளமையாக சாப்பிட்றத விட ஒரு மணித்தியாலம் இப்போ லேட் ஆகிட்டு. ஸோ அப்போ அதனாடி வந்து எனக்கும் உண்மைக்குமே இவ்வளோ புட்டு ஓகே. பட் ஆனால் முருங்கைக்காய் வந்து ரொம்ப சாப்பிட போகிறேன். ஓகே, அதனாடி முருங்கைக்காயை கொஞ்சம் கூட எடுத்துருக்கிறேன். அதே நேரம் வந்து பொரியல், முட்டை, சிக்கன். ஓகே, இப்போ என்னுடைய சாப்பாடும் போட்டாச்சுது. பார்த்தீங்களா? பஞ்சியை பார்க்காம பட்டுன்னு சமைச்சிட வேணும். உண்மைக்குமே ஒரு சூப்பரான சத்தான ஒரு சாப்பாடு தான் பாருங்கள். ஓகே, இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம்.
ஓகே, இப்போ உண்மையாகவே நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ இவ்வளோ நேரம் நாங்கள் வந்து 8 மணிக்கு வந்தாங்க. என்ன 8 மணிக்கு வந்தாங்க.
ம்,
எதிர்பார்க்கல. சாறு இந்த வெள்ளம்மா புட்டும் முருக்கங்காய் குழம்பும் கத்தரிக்காய் கேரட் பொரித்த பொரியல் வதக்கல் இதெல்லாம் செய்து தருவாண்டு
ஏன் வதக்க லைட்டாக எண்ணெய் விட்டேன்னு சொன்னால் இரவில் வந்து பொரியல் எல்லாம் சாப்பிடக்கூடாது, வதக்கணும் என்ன.
சாப்பிடக்கூடாது. இப்போ எதிர்பார்க்கவே இல்லை.
முதல்ல இப்போ சொன்ன மாதிரி தொடர்ந்து 3 நாளாக பான் தான் நைட்டில் தந்தாங்க.
ம். ஒரு நாள் பாண்டி, ஒரு நாள் பானும் வாழைப்பழமும், ஒரு நாள் என்ன சாப்பிட்டாங்க?
ஒரு நாளில் நேற்று அதே நேற்றும் பானும் டீயும் தான்.
யா, இல்லை 3 நாள் வச்சியா பானுன்னு சொன்னீங்கல்ல. யா, அப்படியே மாறி மாறி பானை போல் ரொட்டியாக சாப்பிட்டேன்.
இப்போ நைட் தானே நார்மலாக சாப்பிட்டுட்டு இருப்போம் அப்படி இருந்தது.
ஆ, முட்டை பொரியல், முட்டை பொரியல்.
முட்டை போய் இன்றைக்கும் அதே மாதிரி தான் நடக்க போகுது சீன் அப்படியே வந்தோன்றிருந்தான்.
ம்.
வந்தோன்றிருந்தால் அவங்களுடைய அம்மா சாருண்ட அம்மா இடையில என்ன இடையில யாழ்ப்பாணத்தில் கால் பண்ணி என்னம்மா வாங்கிட்டியோ அப்படின்னு, என்னம்மா அரிசிமா
பேச்சு கொடுத்தது. ஓ, அந்த பச்சை தண்ணியில் குழைக்கிறோமா?
உழைக்கிறம்மா வாங்கிட்டீங்களோன்னு கேட்க, ஐயோ அம்மா சொன்ன மாதிரி மறந்துட்டேனே அப்படின்னு.
ம்.
இப்போ பிறகு திருப்பி இல்லை நான் போய் வாங்கிட்டு வந்தேன். அவன் சொன்னா இனி வேண்டாம் நீங்கள் வாங்கணும்.
வேணாம், லேட் ஆயிடுமெண்டு.
இப்போ நான் நினச்சேன் இன்றைக்கும் பான் தான் அப்படின்னு மா வாங்கலைன்னா நான் இந்த மா என்னம்மா கிடைச்சதா?
ம். இங்கே கூப்ப அதாவது கோதுமை இருந்தது.
ம்
உண்மைக்குமே இன்றைக்கு நான் வந்து வேறு லேட் ஆகிட்டு சாப்பாடு தரேன். அம்மா அந்த அந்த பேச்சு அவ்வளோ எனக்கு ஒரு உற்சாகத்தை கொடுத்து பாருங்க.
ம் ஓ, எந்த கடையிலேயும் சாப்பிடக்கூடாது.
ஓ,
அடுத்தது இப்போ நான் கூடுதலாக கடையில் சாப்பிட்றது இல்லை.
இல்லை, கூடுதலாக சாப்பிட்றதில்ல.
அடுத்தது வீட்டில் இருந்தால் இப்படி சமைச்சு சாப்பிட்றது நல்ல பான் இல்லை நண்டு அப்படின்ட்டு கொஞ்சம் பேச்சு விழுந்தது. இப்போ சரி அது முடிஞ்ச அப்புறம் நாங்கள் அங்கேருந்து விரைவில் 8 மணி இருக்கும். இப்போ நான் நினச்சேன் பான் வாங்கத்தான் சொல்ல போகிறான்ட்டு. அப்புறம் சொன்னேன் இல்லை புட்டை விற்கிறேன்ட்டு.
ம்.
நான் சொன்னேன் இல்லை 8 மணிக்கு அப்புறம் எப்படி போய் வைப்பீங்கன்னா அது கடை கடை கேஷ் தானே,
அது அம்மா அந்த பேச்சு தான் எனக்கு ஒரு பூஸ்ட் குடிச்ச மாதிரி ஒரு உற்சாகத்தை கொடுத்துச்சு.
கேஷ் தானே என்ன பண்ணிட்டு சமைச்சிடுவேன்.
அப்படித்தான்.
ஓகே என்று நான் வந்து சரியாக 1 மணி நேரம் இல்லை.
ஒரு மணி நேரம் இல்லை, 40 நிமிஷம். 8:40க்கே சமையல் முடிஞ்சுது.
ஏன்னா நாங்கள் வீடியோ எடுக்கிறதால அந்த டைம் தெரியும் போல இருக்கு. ஏன்னா
அப்படி இல்லை, அவங்களெல்லாம் பார்த்துட்டாங்க. நான் சமைச்சிட்டு உங்களை சாப்பிட கூப்பிட்டா நீங்கள் பொறுங்க பொறுங்க கோல் கதைக்கிறேன் கோல் கதைக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அப்போ உங்களால் தான் லேட். இப்போ 9 மணி சாப்பிட.
சரி 9 மணி
மறுபடியும் நான் 8:40க்கே முடிச்சிட்டேன் சமையல்.
லேட்டாக இருந்தாலும் நல்ல சாப்பாடு.
சரியா?
பானும் பிளேந்தியும் இல்லை. ஆனால் பானும் பிளேந்தியும் சாப்பிட்டா கொஞ்சம் இதாக இருக்கும்.
இந்த எவர எவரையா வந்து இருக்கும்.
அப்படி என்றாலும் நான் சமாளித்து சாப்பிடணும், உங்களையும் கஷ்டப்படுத்தக்கூடாது.
ஸோ அப்போ எல்லாத்தையும் சேர்த்து
இல்லை புட்டு தான் வேணுமென்று அடம் பிடிக்கல. இப்போ சரி இன்றைக்கு சமைச்சு தந்தீங்க, நாங்கள் சாப்பிட்டு பார்க்குறேன். என்ன
3 நாள் இரவும் பான் தந்த நாள் இன்றைக்கு ஸ்பெஷலான ஒரு டின்னர் ஆகிட்டு என்ன.
உங்களுக்கே தெரியும் இந்த வெள்ளைப்புட்டு எனக்கு பிடிக்குமெண்டு.
ம்.
உண்மையிலேயே வெள்ளைப்புட்டும் சீனியும் போட்டாலே காணும். இப்படி குழைச்சா சாப்பிடுவோம்.
ம்.
தேங்காய் பூ கொஞ்சம் போட்டால் காணும்.
அதுலேயும் வந்து நீ முருங்கங்காய் கறி வச்சுக்க. அம்மைக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்குண்ணா.
அதோட இப்போ நைட்டு சமைச்சு சாப்பிட்றதே நீங்கள் வீடியோ பதிவு பண்ணீங்கள் அப்படின்னு சில பேர் கேட்கக்கூடும்.
ம்.
வேண்டாம், இதெல்லாம் ஒரு எங்களுக்கு ஒரு நாள் நடக்காத சம்பவம். ஏன்னா சாப்பிடும் முதலுக்கே சமைச்சிடுவாங்க. அவங்க சமைச்சிட்டு 8 மணி 8:30 கடைசி எத்தனை மணிக்கு சாப்பிட்றீங்க?
ம். 8 மணி தான் கடைசி நேரம் என்னுடைய
8 மணிக்கே அவங்க சாப்பிட்டு முடிச்சு அதுக்கு பிறகு எதுவும் சாப்பிட மாட்டாங்க. இன்றைக்கு புதுசு இப்போ 9 மணிக்கு சாப்பிட்றது.
யா, அதான் இவ்வளோ சாப்பாடு கொண்டு சாப்பிட்றேன்.
என்னால் 8 மணிக்கு பிறகு சாப்பிட்டா பிறகு இவங்க சும்மா ஒரு கதைக்கு ஒரு சின்ன பழமோ இல்லாட்டி ஏதோ கொடுத்தா கூட வேணாம்னு அடுத்த நாள் தான் சாப்பிடுவாங்க.
யா.
அப்போ இன்றைக்கு புதுசு என்னபடியால் இவங்க எப்படி வந்து வேகமாக சமைச்சா எப்படி எங்களுக்கு தந்தான்றதை உங்களுக்கு பண்ணுறோம்.
ம். வெளிமங்கண்ட நிலைமையால் எப்படியும் எங்கள் நிலைமை இருக்கிறது என்ன சொன்னால் என்ன சொல்கிறேன், இன்றைக்கி மதியம் வந்து நாங்கள் ஒரு மனசும் ஒரு நெஸ்காஃபியுமே நான் குடித்தது மதியம்.
ஆ ம்
அப்போவே நான் நினச்சேன், என்னடா பாப்பா 3 நாள் இரவும் பான் சாப்பாடு, பான் முட்டை பொரியல், பான் டீ, பான் வாழைப்பழம் போகுது. இன்றைக்கு எப்படியாச்சும் ஃப்ரிட்ஜில் வந்து ஏற்கனவே மிளகறி இல்லாமல் இருந்தது, கண்டிப்பாக இதை வந்து முடிக்க வேணுமே.
முருக்கங்காய் ம்
நான் என்ன ஸோ
நல்லா அவிஞ்சிருக்கு. பச்சை தீ பச்சையே இல்லைங்க வாங்க. இப்படி அந்த தசை அப்படி வருது. ம்
இப்போதான் நீங்கள் முழுக்க நான் சீசன்
முருங்கங்காய் காந்தி சாப்பிடுவோம். காந்திரம் காந்தி சாப்பிடுவோம்.
அது அவங்களுக்கே தெரியும். நான் அப்படி சாப்பிடுவேன், சாப்பிட்டு வைக்கிறேன்டோ ஃபைனலி நல்லா சாப்பிடுவேன்.
ம் நல்லா இருக்குது. இப்போ என்ன இதென்றால் முருக்கங்காய் சீசன். இப்போ முருக்கங்காய் மறைஞ்சிருக்குது.
ம்
அதனால் இப்போ கூடுதலாக நிறைய பேர்த்த விட முருக்கங்காய் கடையாக தான் இருக்குமே.
ம் ஆனால் என்ன ஸ்பெஷலுண்டா, முருங்கங்காய் சீசனாக தான் நல்லா டேஸ்டியாக இருக்கேன் நான்.
ம் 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 இப்போ எல்லாம் 80-90 ரூபா போகுது முருக்கங்காய் ஒரு கிலோ.
ம்
இங்கே சில இடங்களில் 100 ரூபா விற்கணும். அதுவும் இப்போ குறைஞ்சிட்டு. அந்த முருக்கங்காய் தட்டுப்பாடான டைம் முருங்கங்காய் தேடினா 1000 1200 1200 ரூபா இருந்தது.
கிலோ 1000 ரூபாவோட இருந்தது, 1200 அளவு இருந்தது. அப்படியே அரிதாக இருக்குது.
ம்
இதுதான் சொல்கிறாங்க, அந்த சீசனுக்கு அதில் சாப்பிட்டா நம்ம உடம்புக்கும் வந்து நான் நல்லதாக இருக்கும்.
ம்
அப்போ நாங்கள் என்ன செய்யலாம்? ஓகே, இப்போ 1200 ரூபா விற்க நாங்கள் இப்போ வண்டி சாப்பிடுவோம். நாங்கள் தான் கிலோ 100 ரூபா விற்க சாப்பிட்டாங்க தானே.
ம் இப்போ அப்படி இல்லை, இந்த தேசிப்பழம் ஊறுகாய் போடுறோமில்லோ, அதே மாதிரி முருங்கங்காயில் எப்படி ஊறுகாய் ஏதாச்சும் இருக்கோ, வத்தல் ஊறுகாய் தெரியுமோ, கேள்விப்படுறீங்களோ இல்லையோ?
ம் நான் கேள்விப்படல முருங்கங்காய்
அப்படி நீங்கள் பார்க்குற இதை பற்றி தெரிஞ்சாக்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. இந்த முருங்கங்காயில் ஏதாச்சும் வத்தல்களோ இல்லை ஊறுகாய் ஏதாச்சும் அப்படி செய்யக்கூடிய மாதிரி வச்சு சாப்பிடக்கூடிய மாதிரி தட்டுப்பாடான காலத்தில் வச்சு சாப்பிடக்கூடிய மாதிரி செய்யலாம்னா அதை கமெண்ட் பண்ணுங்க.
வத்தல். ம்
சாறு செய்து காட்டுவா கட்டாயம்.
ஆ அப்படி மாட்டி விட்டாண்டு. இது என்ன தெரியும், நான் கேள்விப்பட்டேங்கன்னா முருக்கமில இருக்கலாம், அதை காய வச்சு பொடி பண்ணி அது என்ன தெரியும் உங்களுக்கு தெரியுமா?
அது இல்லை, அது அது பாருங்க, இது முருக்கங்காய்
ம்
தட்டுப்பாடு விளையாட டைமில் சாப்பிடக்கூடிய மாதிரி அப்படி இருக்கா தெரியுமா? சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், அதனால தான் கேட்கலாம்.
ம்
ம் ம் ம்
அப்போ இன்றைக்கும் பான் தந்திருந்தா என்ன செய்திருப்பீங்க?
சாப்பிட்டு தான் இருக்கணும்.
குட்.
இல்லை நைட்டு கணக்கு சாப்பிட்றது இல்லை, லைட்டாக தான் சாப்பிடணும்.
ம் யாருன்னாலுமே கூடுதலாக நைட்டில் வந்து நல்ல ஹெவியான சாப்பாடு சாப்பிடாம நார்மல் சாப்பாடு சாப்பிட நல்ல.
ம்
இன்றைய நிலவரம் வந்து எங்களுக்கு தொடர்ச்சியாக நான் இப்படி சாப்பிட்டனால தான் இன்றைக்கு சரி ஒரு நல்ல சாப்பாடை சாப்பிடுவோம்னுட்டு பட்டுன்னு 40 நிமிஷத்துலேயே ஒரு சமையலை செய்தாச்சு.
முருக்கங்கள் சூப்பர். அப்படி அவிஞ்சும் இருக்குது. சில நேரங்களில் முருங்கை அவியாது, அப்படி காந்தேக்க வராது. சில முத்தல் முருங்கங்க சரியில்லை, சரியான பதம் என்ன.
ம் ம் பதமாக இருக்குங்க.
ம்
உங்களுக்கு என்ன சொல்லுங்க அக்கா, இப்போ நான் சாப்பிடனே லேட் ஆகிட்டேன். இருந்தாலும் நான் சாப்பிட்றேன் ஒரு மணி தான் லேட் ஆகிடும்.
ம்
சுடுதண்ணி குடிச்சு தான் படுக்கும்.
இப்படியோ
ம் என்ன சிரிப்பு?
இந்த சைனீஸ் பிள்ளைகள் சாப்பிடுவேன் நம்ம பைக்கில்.
ம்
ம் அது உண்மையும்
ம் நானே இப்போ உங்களை சொல்கிற பார்த்தா தான் கேட்பேன் இருந்தது.
இப்படி கேமரா கிட்ட வாய்க்கிட்ட வச்சுட்டு வந்து மொளை மொளண்டு எடுத்து எடுத்து சாப்பிடுவாங்க.
ம்
உண்மையும் தெரியல,
அது என்ன உங்களுக்கு பிறக்க மடிக்காத ஒன்றும் ரெண்டு அப்படி அந்த நூடுல்ஸ் இருந்தாலும் அப்படியே கொண்டு உள்ளுக்கையா போகுது.
அது பொய்யண்டானே,
முட்டையெல்லாம் அப்படியே பார்க்கணும். ஒரே டைமில் 10 முட்டையெல்லாம் சாப்பிடணும்.
அது சும்மா போல இருக்கு.
அப்படியே பார்த்தா பொறுமையாக இருந்தால் போகணும்.
ஓகே, சந்தோஷம். வேறு என்ன, நேரமாச்சு.
ம்
நாங்கள் அந்த வீடியோ நாங்கள் எடுத்தாலும் திருப்பி இந்த வீடியோ வேலை செய்து போட கொஞ்சம் லேட் ஆகும்.
ஓ
அதை விட ரெண்டும் போச்சு. ஓகே, வீடியோ முடித்துக்கொள்வோமா?
கண்டிப்பாக.
சந்தோஷம், நன்றி. இந்த நைட்டிலையும் அவசர அவசரமாக இந்த சாப்பாட்டை இவ்வளோ டேஸ்ட்டாக சமைச்சு தந்திருக்கு.
ம் அதான் மற்றது வந்து இப்போ எங்களுடைய நிலைமை வந்து இப்படித்தான்.
சரிதானே?
நாங்கள் வந்து பிஸியான டைமில் இப்படித்தான் எங்கன்னா சாப்பாடெல்லாம் நாங்கள் எடுத்துக்கொள்கிறதுனா தான் கூடுதலாக இன்றைக்கு உங்களுடைய வந்து நாங்கள் பயந்து கொண்டிருக்கிறோம்.
ம் உண்மையாக தான். அதை விட என்னன்னா ஆரோக்கியன்றது ரெண்டு வீடியோவே இல்லை. அவங்க எப்படியா
jolly vlog வேறு சப்ஸ்கிரைபருங்க என்ன காணலன்னு தேடுவினோம்.
அப்போ நாங்கள் தேடிவினோம். கட்டாயம் நான் இந்த லேட்டாக சமைக்கிறதாச்சும் வீடியோ போட போகிறேன்னெல்லாம் கேட்டாங்க. நான் ஓகே பிரச்சனை இல்லைண்டு. இப்போ வீடியோவும் இல்லாததால் இப்போ இது ஒரு வித்தியாசமான அனுபவம் தான். அதனால் அதை வீடியோவாக பதிவு பண்ணியிருக்கிறோம். யாரும் குறை நினைச்சிடாதெங்கோ. வீடியோ பார்க்குற நல்ல உள்ளங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்னும் நீங்கள் வரும் வீடியோக்களையும் வருங்காலத்தில் நாங்கள் போடுற வீடியோக்களையும் பார்த்து பிழையானால் கமெண்ட் பண்ணுங்கள், சரியானால் வாழ்த்துங்கள். இல்லை இல்லை, பிழையாண்டால் கமெண்ட் பண்ணால் நல்லது தானே, கமெண்ட் பண்ணுங்கள்.
அது சரி,
சரி என்றால் அவங்க சில பேர் வாழ்த்துற எல்லாம் எங்களுக்கு நல்ல பிடிக்கும்.
கண்டிப்பாக வார்த்தைன்னு சொல்லி தான் ஞாபகம் வந்துச்சு. இப்போ எனக்கு வந்து 9K subscriber வந்துட்டு அப்போ அதுலேயும் வந்து ஒரு சில அன்புள்ளங்கள் வந்து வாழ்த்தி இருக்கிறாங்க அதுக்கு.
ம் ம்
ஸோ அப்போ எல்லாமே நல்ல விஷயம். மென்மேலும் அந்த வீடியோக்களை புதுசாக பார்க்குற நீங்கள் வந்து எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக வந்து சேனலுக்கு வந்து நம்ம முதல் முறை வருபவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 9K subscriber அப்படியே வந்து 10K ஆமர அது உங்களுடைய ஆதரவு தான்.
ம் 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 ஓகே, சரியா? ஓகே, சந்தோஷம். இந்த வீடியோ முதல் முதல் பார்க்குறார்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தால் இப்போ சார் சொன்ன மாதிரி சாருக்கு ஒரு ஆதரவாக இருக்கும். ம்.
எனக்கு தான் ஆதரவு, உங்களுக்கு இல்லை. அப்போ
சந்தோஷம். நாளைய தினம் இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம்.
சந்திப்போம்.
Okay, bye.
Good night, bye.
Good night, good night.